நாரத முனிவரை எதற்கு தடுக்கின்றேன்?
ஒடியா ஒடியா, நான் ஏன் வேலை செய்யற நீ?
அம்மா,
லீலாவதியோ நிறைமாத கர்ப்பிணி, ஆண்டவருடைய கணவனோ ஏமகூட பட்டணத்தே இல்லை. இது வேலை வந்து இப்பேற்பட்ட காரியத்தை செய்கிறாயே, நீ செய்கின்ற செயல் எப்பேற்பட்ட செயல் தெரியுமா?
எப்பேற்பட்ட செயல்
அப்படி ஏமகூட பட்டணத்தை நாடி வந்து இந்த லீலாவதி சிறை எடுக்க வேண்டிய காரணம் யாது?
தெரிவிக்கின்ற நாரத முனிவரே, முன்னாளிலே அந்த இரணியன் என்ன செய்த தெரியுமா?
ஆமா தேவேந்திரரே, என்ன செய்தார்கள்?
முன்னே இந்த பூ உலகில் இரண்யன் இரண்யாக்கதன் பிறந்து,
அப்படி பூ உலகிலே பிறந்தவர்கள் என்ன செய்தார்கள்?
இரண்யன் இரண்யாக்கதன் பிறந்து எங்களை அடித்து ஐராவதம் என்று சொல்லக்கூடிய
ஐராவத்தை கைப்பற்றினார்கள், குபேரனை அடித்தார்கள், பஞ்சகலனி சொல்லக்கூடிய குதிரையை கைப்பற்றினார்கள்.
அத்துடன் விட்டார்களா?
இன்னும் மேலும் என்ன நடந்தது?
அதுவோ அந்த பூமியில் நாளில் ஓர் பகுதியாக விளங்கக்கூடிய சந்தியா வந்தன மேடையை பேர்த்தெடுத்து உணல் என்று சொல்லக்கூடிய சமுதிரத்திலே
அது அனைவரும் அறிந்த விஷயம். இரண்யாக்கதன் மடிந்து விட்டான்.
நரக்கோ
அதற்கும் இதற்கும் சம்பந்தம் என்ன
இருக்கின்றது. இவள்
கவனிக்கிறமா? ஏம்பா கார் டிரைவரை, கார் டிரைவர். அம்மா கர்ப்ப வேதனை படுறாங்க, கொஞ்சம் வண்டி எடுத்துன்னு வாங்கலாம், ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போய் வரலாம். ஆ, பெட்ரோல் இல்லையா? பெட்ரோல் இல்லாத இங்கே நேற்றுக்கு நிறுத்தி வச்சுங்கிறா.
அட போ டிரைவரா.
அம்மா
அம்மா காருக்கு பெட்ரோல் இல்லையா? நான் 108 வர சொல்கிறேன், கம்முனு.
அம்மா,
அப்புறம் ஹலோ, ஆ சென்னை, இன்னும் என்ன ஊர் பாத்தியா?
சன சமுத்திரம்
ஆ, சென்னை சமுத்திரம், சென்னை சமுத்திரம். ஆங்க, ஒரு அர்ஜென்ட் கேஸுங்க, பிரசு கேஸா?
ஒரு அர்ஜென்ட் கேஸ்.
ஆ ஆ 108 டிரைவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி போச்சா? போச்சு போ. ஏம்மா 108 டிரைவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி போச்சா? அதெல்லாம் வேணாம், இந்தா இந்தா இரு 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 இரு.
ஐயோ,
பெரிய ஆயாக்குது அது, வயசுக்கு எத்தனை பிரசும் பார்த்துருக்கு, அது போய் நான் கேட்டுக்கிறேன் கம்மி.
அம்மா,
அது போட்டா சரியா போதுமா?
ஐயோ,
கண்டு காணுமா? ஏம்மா அந்த ஆயா சொல்லிட்டு தோளத்தில் கவுரு கட்டிக்கின்னு கவுத்து பூச்சிக்கின்னு தொங்கினா புதுக்குன்னு வந்து வீந்துட்டு தான்.
தூரத்தில் தூரத்தில்
தூளம் இல்லையா இங்க?
தூளம் எல்லாம் கட்டி போகுது. நாங்க இருந்து அம்மாவை சோத்த துண்புட்டு வளர்ந்து வந்தேன்ல, நான் தூளமா நிற்கிறேன்.
தூளமா நீ நிப்பியா?
ஆ, கவுரு என் கைத்தில் கட்டிட்டு தொங்கு, அது புதுக்குன்னு வந்து வீட்டு.
இதான் கவுரு.
நாம
ஏம்மா குல தெய்வத்தை வேண்டிக்குமா, குல தெய்வத்தை வேண்டிக்குமா.
அம்மா,
ஆயா சொல்லி அனுப்பிச்சுக்குது வைத்தியம், இந்த வைத்தியத்தில் தன்னால் ஆயிடும், வழி தெரியாது.
அம்மா,
தெய்வத்தெல்லாம் வேண்டிக்கோ.
நாம.